தலை இருக்கும் தலை இருக்கும் இது என்னத்தை கண்ட அங்க வந்து பாரு அந்த காட்சிய போட் என்ன சார் இது இந்த காமல் ஒரு டேய் முதல்ல இருக்கா இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குறா இந்த வீட்டுக்கார கிளவி அவ பேத்தி வெளியூர் போறதுக்கு கேஸ் விஷயமா போயிருக்காங்க வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அந்த ரெண்டு நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி ரம்ஜான் கிறிஸ்துமஸ் பொங்கல் எல்லாமே பாத்தியா காம்பவுண்டே குதூகலமா இருக்கு What is the time, யா Nine, ya. Oh, it's already late, ya. Ya, yeah, ya. Yeah. Go, ya. I wait, ya. Oh, discipline, ya. Let's move, ya. Tata, நீங்கள் பிசினஸ் ஓஹோன்னு நடக்கணும் முத முதல்ல ஆபீஸ் போறீங்க ராபுகாலம் வர்றதுக்கு முதல்ல போயிடுங்க சார் நான் சொல்ல ராபுகாலம் வந்தாச்சு வணக்கம் சார் அத நீயே வச்சுக்க எங்க சித்தப்பா செத்து போயிட்டாருங்க ஏண்டா இளவு கூப்பிடுறியா முத முதல்ல வேலைக்கு போறாரா அது இல்ல சார் எங்க சித்தப்பா எல்லா பணம் போட்டு வச்சிருக்காரு நீங்க பெரிய ஆபீசர் எடுத்து கொடுங்க சார் உங்க சித்தப்பாவை கூட்டி எடுத்து தரேன் சார் வளையாடுங்க சார் அவரே செத்து போயிட்டார்ல பணம் வேணா செத்தவரை தோண்டி எடுத்துருவாடா சார் நீங்க சொல்லுங்க சார் நம்ம ஏரியால இருக்காரு கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்க நீங்க சும்மா இருங்க சார்

பண்றது எவன்டா கண்டுபிடிச்சது கேப்பார் தரம் பண்றதா எவ்வளவு மைண்ட் பண்ண வேண்டியிருக்க எக்ஸ்கியூஸ் மீ என்னடா தேர் வேணுமா தள்ளிட்டு போ நோ நோ இங்க படுக்கலாமா பாத்து படுறா தேர் மேல ஏறிடு போகுது Thank you gentleman ஏய் hey.

மீ டென்ஷன் பண்ணாத நிம்மதியா இருக்க கூட மாட்டேங்கிறான்னு என்ன எந்த நாய் உட்கார்ந்து இருக்குன்னே தெரியல கேப் மாதிரி தரத்துக்கு ஒரு அளவே கிடையாதா ஓட்டிங்க பாருங்க கையெல்லாம் ஒரே இங்கு பாக்கெட் இங்கு இவனும் நம்மள மாதிரி இங்க தடவி இருப்பானா என்ன பத்து வருஷமா இருப்போம் என்ன யோசிக்கிறீங்க வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி நான் அந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல முதல்ல எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க அப்புறம் அவங்க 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 வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க நானே வேலையை ஆரம்பிச்சுட்டேன் அப்புறம் பியூன் வந்தான் ஆறு மணி ஆச்சு ஆபீஸ போட்டோன்னு சொன்னான் அப்பதான் எனக்கு சுயதனமே வந்தது இது

தப்புமா <muchan> மேடம் <-talli> <muchan -talli>

ஏன் இப்படி பேர் மாதிரி இருக்கீங்க உங்களுக்கு பொறாம ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத அது வந்து என்ன வந்து கமலன் ஜாய் லல லால ஆஹா என்ன சுகம் இந்த

சாயங்காலத்துக்குள்ள வாடகை பண்ண வரணும் ஞாபகம் இருக்கட்டும் வாடகை தானே கொடுத்துறேன் பெரிய பக்கிங்காம் பேலஸ் வாடகை கேட்க வேண்டாலுங்க வைக்கிறதா வைக்கிறாளுங்க சட்னியோட வைக்கக்கூடாது நீயா மன்னிச்சு நான் எனக்கு வச்சு இட்லி திங்கிறியே இது உனக்கே நியாயமா என்ன திட்ரியா நான் ஒண்ணு அவ்வளவு இறக்கமில்லாதி பிப்டி உனக்கு ஒரு இட்லி எனக்கு ஒரு இல்லி வருதுங்களா பாலு பாலு இங்க இட்லி வச்சிருக்குமே எங்க அது காக்கா திண்டுருச்சு காக்கா தின்றிச்சா பத்து வருஷமா இங்கே இருக்கிற எனக்கு தெரியாத காக்காயா சம்திங் ராங் அட அதை விடுங்க வீட்டுக்காரமா பேத்து நீங்க சாயந்திரத்துக்குள்ள வாடகை தரணும்னு சொல்லிட்டு போச்சு வாடகை கொடுத்துருவோம் கொடுப்போம் என்ன கொடுக்க வேண்டாமா இல்ல வாடகையை நீங்க கொடுக்குறீங்க இல்ல நான் குடுக்குறேன் இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடுக்குறோம் ஏன் பேங்க் இன்னும் ஹாஃப் அன் அவர் ஓபன் ஆயிடும் உங்களுக்கு மை பேங்க் இஸ் ஆல்வேஸ் ஓபன் வாங்க பேங்க் போலாம்

ஒரு சைக்கிள் குடியா நீ யாருன்னு எனக்கு தெரியாது உன் எம்பி எப்படியா சைக்கிள் தர்றது நீ கூட எனக்கு யாருன்னு தெரியாது நான் வந்து உங்களுக்கு சைக்கிள் கேட்கல கொடுத்தா தான் என் பழக்கமாகும் எனக்கு பழக்கமெல்லாம் ஒன்று வேணாம் சாமி நீ போ அந்த டிராஃபிக் போலீஸ் பொன்ராஜ் இருக்கிறாரு அவர் என் மச்சான் அவரே சொல்ல சொல்லு சைக்கிள் மச்சான் என்ன ஏன் சார் குடுக்கலாமா ஓகே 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 என்ன எடுத்துக்கிட்டு வந்த நேரம் கடையில எல்லா சைக்கிள் வெளிய போயிடுச்சு ஷோரூம்ல இருந்து புதுசா வாங்கி வச்சுக்கிறேன் எடுத்துட்டு போய் அசத்து கண்ட்ரோல் பண்றதுக்கு பதிலா பேசாம பர்ஸ் கண்ட்ரோலே பண்ணலாம் என்ன பஞ்சரா இல்ல சார் வெயிலுக்கு தானே ஆமா வீட்டு விசேஷமா மச்சாமன் இருந்தாரு எனக்கு மச்சானும் கிடையாது மாமனும் கிடையாதுரா வேலையான சார் சொட்டு போட்டவர் உங்க மச்சான் சொன்னாரு நான் இங்கிருந்து சைக்கிள் கொடுக்கலாமான்னு உங்ககிட்ட கேட்டேன் நீ கொடுன்னு சொன்னீங்க என்னோட புது சைக்கிள் கொடுத்து வச்சிருக்கேங்க வீட்டுக்கு போய் சேர்ந்து பாரு சார் டேய் நான் அவனுக்கு நூறு ரூபாய் சில ரூபா தான் கொடுத்து ஏன் சார் அவன் பக்கம் பண்ணிருக்கீங்க சார் என்னோட புது சைக்கிள் திருப்பி போயிடும் சார் போலீஸ் காரங்கத்தையே கைவரிசை காமிச்சிட்டான் இன்னைக்கு அவள் ஒரு நாளைக்கு மாட்டோம்